அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. இந்த காலை வேளையில் நான் என் இருதயத்தை தேற்றி நல்வசனத்தினாலும் நற்கிரியைகளாலும் ஸ்திரப்படுத்தும்படியாக உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்மை போல நானும் நற்கிரியைகளை செய்யவும் பரலோக தேவனை மகிமைப்படுத்தவும் எனக்கு உதவி செய்தருளும். நீர் எனக்கு கற்பித்த ஒவ்வொரு வசனங்களையும் என் இருதயத்தில் வைத்துக்கொண்டு அதை விட்டு விடாதபடிக்கு அதன்படி நடக்கவும் எனக்கு கிருபை செய்தருளும். உம்முடைய அடிச்சுவடுகளை நான் பின்பற்றுகிறவனாக இருக்க வேண்டும். என்னை சிட்சித்து உம்முடைய வழியிலே என்னை நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். நீர் தந்த அபிஷேகத்தினால் என்மேல் உள்ள நுகம் முறிந்து போகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாளிலும் என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் மாற்றுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை இவ்வளவாய் நடத்தி வந்த என் தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என் பார சுமைகள் எல்லாவற்றையும் நீர் லெகுவாய் மாற்றி இந்த நாளில் மன ரம்மியமாய் இருக்க நீர் கிருபை செய்கிறதற்காக நன்றி. என் வாழ்வில் அற்புதங்களை காண செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, நீர் சகலத்தையும் புதிதாக மாற்றி தருகிறவர். என் வாழ்வில் நான் இழந்து போன அனைத்தையும் நீர் இரட்டிப்பாக திரும்ப தந்து என் இருதயத்தை கலிகூற பண்ணுகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. நான் சந்தோஷமாக இருந்த நாட்களையும் மனமகிழ்ச்சியாய் இருந்த நாட்களையும் ஆசீர்வாதமாக இருந்த நாட்களையும் மறுபடியும் இரட்டிப்பாக எனக்கு தந்து என்னை மகிழ்விக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக சகலத்தையும் நீர் புதிதாக மாற்றி தருகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீரே என்னை ஆசீர்வதியும். நான் உம்மிடத்தில் விசுவாசமாக இருக்க எனக்கு கிருபை செய்தருளும். என்னிடத்தில் உள்ள அவ்விசுவாசம் நீங்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. நான் உம்மிடத்தில் அவ்விசுவாசியாய் இராதபடிக்கு விசுவாசம் உள்ளவளாய் உம்மிடத்தில் உள்ள விசுவாசம் என்றும் நிலைத்திருக்க நீர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். நீர் என்னை ரட்சிக்கிற தேவன். என்னை எல்லா இக்கட்டுகளில் இருந்தும் எல்லாவித பயத்துக்கும் அந்தகாரத்தில் இருந்தும் என்னை ரட்சித்து என்னை பலப்படுத்தி எனக்கு சகாயம் செய்ய வல்லவராக இருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் என்னை விசுவாசத்தில் உறுதியாக இருந்து பலப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் ஏழைகளுக்கு பலனும் எளியவர்களுக்கு திடனும் வெயிலுக்கு ஒதுங்கு நிழலும் ஆனீரே. உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஏழையான எளிமையான என்னை கண்ணோக்கி பாரும் தகப்பனே, எனக்கு உதவி செய்யும். கூப்பிடுகிற எளியவனுக்கு உதவி செய்பவரே, கூப்பிடுகிற எனக்கும் உதவி செய்யுங்கப்பா. நீர் என்னை கருத்தாய் பாதுகாத்து வருகிற தேவன். இன்று எனக்கு உண்டான எல்லா தேவைகளையும் நீ சந்தித்து தந்து என்னை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேனப்பா. ஏழையான எனக்கு நீர் பலனாக இருந்து என்னை திடப்படுத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.